அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தெய்வத்தின் சக்தியால் அதிசயம் ஒன்று நடக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் மார்ச் 15ஆம் தேதியிலிருந்து ஏப்ரல் 13ஆம் தேதி வரை எப்படி அமைய போகிறது, இந்த தருணத்தில் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றங்கள் என்ன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே மார்ச் 15இலிருந்து ஏப்ரல் 13 வரை பங்குனி மாதத்தில் தெய்வத்தின் சக்தியால் அதிசயம் ஒன்று நடக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நன்மை நிறைந்த முன்னேற்ற வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்கப் போகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் விருச்சிக ராசிக்காரர்கள் செய்யக்கூடிய சிறு முயற்சி கூட தெய்வத்தின் சக்தியால் அதிசயம் ஒன்று நடக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பானதாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் மிகவும் அற்புதமான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த தருணத்தில் சந்திப்பதற்கான யோகம் நிறைவாக கிடைக்க போகிறது. எனவே விருச்சிக ராசிக்காரர்கள் சரியாக திட்டமிட்டு நுணுக்கமாக பயன்படுத்தி கொண்டால் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்திற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாக சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக உங்களை தேடி வரும். ஏனென்றால் இந்த தருணத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஏழாம் இடத்தில் முழு சுபகிரகமான குரு பகவான் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் வலம் வருகிறார். குருவினுடைய அமைப்பு அபரிவிதமான வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் அடித்தளமிடுவதோடு நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுப்பதால் மிகப்பெரிய அளவிலான சிக்கல்கள், சிரமங்கள், தடைதாமதங்கள் போன்றவற்றை விலக்கி நன்மையையும் வளர்ச்சியையும் நிறைவாக அள்ளி கொடுப்பதற்கான முதன்மையான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கின்றன. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக சிறப்பான மாற்றத்தையும் வளர்ச்சிக்கான நல்ல சந்தர்ப்பத்தையும் பெறுவதற்கான வாய்ப்பு குருவின் அமைப்பால் உண்டு. சனி தைரியஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். மார்ச் 29 முதல் பங்குனி 15 முதல் திருக்கணிதத்தின்படி சுகஸ்தானத்தில் நுழைந்தாலும் பெரிய அளவிலான சிரமம் இல்லை. நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதியாக திருக்கணிதத்தின்படி 2026 தான் நுழைகிறார். எனவே நல்ல மாற்றம் உறுதியாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். சனி சுகஸ்தானத்தில் ராகு வலுவாக தைரியஸ்தானத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார். இந்த மாதத்திற்கு பிறகு தைரியத்தில் நுழைய போகிறார். அதே போன்று கர்மத்தில் வலம் வரக்கூடிய கேதுவும் பாகியஸ்தானத்தில் நுழைய போகிறார். ராகு மற்றும் கேதுவின் அமைப்பு இறுதி தருவாயில் அபரிவிதமான மாற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் உறுதியாகவே வலம் வருவது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. அஷ்டமத்தில் வலம் வரக்கூடிய ராசியின் அதிபதியான செவ்வாயும் பாக்கியத்தில் நுழைவது நல்ல மாற்றத்திற்கு உறுதியாக அடித்தளமிடுகிறது. ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய சூரியன் மிகவும் வலுவாக இந்த வேளையில் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் நுழைகிறார். அதற்கு பிறகு ஏப்ரல் 14 யோகஸ்தானமாகிய 6இல் உச்சம் பெறுகிறாருங்க. சூரியனின் அமைப்பு இந்த தருணத்திலிருந்தே அபரிவிதமான நன்மைக்கு அடித்தளமிடக்கூடிய அற்புதமான யோக வாய்ப்பை உறுதியாகவே விருச்சக ராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்கிறது. பூர்வ புண்ணியஸ்தானத்தில் வக்ர நிவர்த்தி பெறப்போகிறார் சுக்கிரன். அதே போன்று வித்யாகாரகரான புதனும் பின்னோக்கி நகர்ந்து வக்ர நிவர்த்தி பெறுகிறார். இப்படி பூர்வ புண்ணியஸ்தானத்தை 29ஆம் தேதி அன்று 6 கிரகநிலைகள் ஒன்றாக இணைந்து சந்திரனும் சேர்ந்து வலுப்படுத்துவதால் அபரிவிதமான மாற்றம், பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை, குடும்ப உறவுகளுக்கிடையே இருந்த மன வருத்தம் போன்றவை முற்றிலுமாக நீங்கி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்கிறது என்பதை திட்டவட்டமாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. இந்த தருணத்தில் குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்தவரைக்கும் மிகவும் அனுகூலமான மாதமாக இந்த பங்குனி மாதம் நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கிறது. ஏனென்றால் பண வசதிக்கு எந்தவிதமான குறைவும் ஏற்படாது. பண பற்றாக்குறை பற்றி கவலை நீங்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான மாறுதலை நிச்சயமாக சந்திக்க முடியும். கடன் சார்ந்த தொல்லைகள் இருப்பின் அவற்றை அடைப்பதற்கான நல்ல வழியும் அதில் இருந்து வெளிவருவதற்கான நல்ல சந்தர்ப்பமும் உறுதியாகவே இந்த வேளையில் உங்களை தேடி வருவதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. பெருவாரியான கிரகநிலைகள் சாதகமான அமைப்பில் பலம் பொருந்திய அமைப்பில் நன்மையை நிறைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருவதால் நினைப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான சுப காரியங்கள் தடையின்றி எளிதில் கைகூடும். திருமண முயற்சிகள் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப காரியங்களும் இந்த தருணத்தில் எந்தவிதமான சிக்கலுமின்றி எளிதில் கைகூடுங்க. சொந்த வீடு வாங்குவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. புதிய அசையும் அசையா சொத்துக்கள் விற்பதாக இருந்தாலும் வாங்குவதாக இருந்தாலும் அதில் எளிதில் வெற்றி பெறுவதற்கான நல்ல சந்தர்ப்பம் உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்கிறது. நீதிமன்ற வழக்குகள் உள்ளிட்ட பல சிக்கல்கள் இந்த தருணத்தில் விலகும். உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் போன்றவை கட்டுக்குள் வருவதோடு மன நிம்மதியும் மகிழ்ச்சியும் குடும்பத்தில் சந்திக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகள் உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் தெய்வத்தின் சக்தியால் அதிசயம் ஒன்று நடக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் மிகவும் சிறப்பாக அமைவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. எனவே மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிக்கல்கள் போன்றவற்றை உறுதியாக தவிர்த்து மிக சிறப்பான நன்மையும் வளர்ச்சியும் இந்த தருணத்தில் நிச்சயம் சந்திப்பதற்கான யோகம் உண்டு. உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட பல சிரமங்கள் விலகும். உத்தியோகம் சார்ந்த பணிகளில் ஜீவனக்காரகரான சனி வலுவாக வீற்றிருக்கிறார். பல கிரகநிலைகள் சாதகமான அமைப்பில் வலம் வருவதால் இந்த தருணத்தில் நினைப்பதை காட்டிலும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையான காரிய தடைகள் முற்றிலும் விலகுவதோடு சனி பகவான் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் நுழையக்கூடிய இந்த தருணம் என்பது உறுதியாகவே நிரந்தர வேலை வாய்ப்பு, தொழில் ரீதியான நல்ல வளர்ச்சி போன்றவற்றை நிச்சயம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறது.
தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் இந்த தருணத்தில் நிரந்தர வேலை வாய்ப்பு பெறுவதோடு வெளிநாட்டு வேலை வாய்ப்பு போன்றவற்றிலும் நல்ல வெற்றி கிடைக்கும். தொழில்துறை, வியாபாரத்துறையில் உங்களுடைய உற்பத்தி சார்ந்த விஷயங்கள் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சியும் அபிவிருத்தி காணக்கூடிய வகையில் மிக சிறப்பான திட்டங்களை நுணுக்கமாக செயல்படுத்துவதற்கான யோகமும் நிறைவாக கிடைக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தொழில்துறை ரீதியான எந்த ஒரு வர்த்தக திட்டங்களாக இருந்தாலும் அவற்றை திறன்பட சிறப்பாக மேற்கொள்ளக்கூடிய அற்புதமான தருணமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது. கலைத்துறை சார்ந்த பணிகளில் அபரிவிதமான யோகங்களை நிறைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் கலைத்துறைக்கு சம்பந்தப்பட்ட கிரகநிலைகள் சாதகமாக வலம் வருகின்றன. எனவே நினைப்பதை காட்டிலும் சினிமா துறை உள்ளிட்ட கலைத்துறை ரீதியான பணிகளில் பிரம்மாண்டமான வளர்ச்சியை உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த வேளையில் சந்திப்பதற்கான நல்ல யோகம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. உங்களுடைய சிறு முயற்சி கூட மிக பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பை உறுதியாக அள்ளி கொடுக்கும். அரசியல் சார்ந்த பணிகளில் இந்த தருணத்தில் மன நிம்மதி பாதித்து வந்த பல பிரச்சனைகள் நல்லபடியாக தீருவதற்கான அற்புதமான மாதமாக இந்த பங்குனி மாதம் அமைய போகிறது. கட்சியில் ஆதரவு பெருகும். மக்கள் மத்தியில் செல்வாக்கு உயரக்கூடிய வகையில் தங்களுடைய பணிகள் மிக சிறப்பாக அமைவதோடு மட்டுமல்லாது உங்களுடைய வளர்ச்சிக்கு பாதிப்பாக இருந்த பல சிக்கல்கள் இந்த தருணத்தில் விலகும். மாணவர்களின் கல்வியில் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல முன்னேற்றமும் வளர்ச்சியும் இந்த தருணத்தில் நிறைவாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் புதிதாக விவசாயம் சார்ந்த பணிகளில் ஈடுபடக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் நல்ல வளர்ச்சி நிறைவாக கிடைக்கும். புதிய விளைநிலங்கள் வாங்குதல் போன்றவை சாதகமாக அமையும். அதிலும் குறிப்பாக விவசாயத்திற்கு தேவையான அடிப்படையான வசதிகளில் எந்தவிதமான பிரச்சனையும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இல்லை. அக்கம் பக்கத்து நிலத்தாரின் பிரச்சனை விலகும். விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும். கால்நடை வளர்ப்பிலும் நல்ல முன்னேற்றம் நிறைவாக சந்திக்க முடியும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த வேளையில் நிச்சயமாக வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தெய்வத்தின் சக்தியால் அதிசயம் ஒன்று நடக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நல்ல பல மாற்றமும் முன்னேற்றத்திற்கான அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் தடைதாமதமின்றி உங்களை தேடி உறுதியாக வரும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு.